Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய 800 AC model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியுடைய 800 AC model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2006 மாடலுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. TN 36 registration ஆன வண்டி, சத்தியமங்கலம் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. சீட் கவர் வந்து லெதர் சீட் கவர் வந்து போட்டிருக்காங்க. பாடி லைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பாடி லைன் தாங்க. வண்டியில் ஏசி வந்து அவைலபிளாக இருக்குது. ஆடியோ சிஸ்டம் வந்து பயனியருடைய ஆடியோ சிஸ்டம் வந்து போட்டிருக்காங்க. டயர் எல்லா டயருமே வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 96,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வந்து அப் டு டேட்டாக வந்து வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குது. Full mat and cut mat எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தான். வண்டி நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாருதி சுசுகி 800 AC model காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மாருதி சுசுகியுடைய 800 AC model car வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.